வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் ஒரே நாளில் தாறுமாறாக சரிஞ்சிருக்கு. இது மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கு. இது பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 120ஆம், 8 கிராம் 960 இருக்கு. வெள்ளை 10 கிராமோட விலை 1200. ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 2 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 2000 அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவோட வெள்ளியோட விலை காணப்படுது. இதே வேலை அடுத்து 24 தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,048 ரூபாயா இருக்க விலை 8 கிராம் 80,384 10 கிராம் 1,48,000. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரே நல்ல கிராமுக்கு 60 ரூபாயும் சவரனுக்கு 480 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவுல காணப்படுற 24 தங்கத்தோட விலையை போலவே 22 தங்கத்தோட விலையும் ஒரு கிராம் 9,210, 8 கிராம் 73,680 ரூபாயா காணப்படுற விலையில 10 கிராமோட விலை 92,100 ரூபாயா காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு மட்டும் வந்து 55 ரூபாயும் சவரனுக்கு 440 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவுல காணப்படுது.